Hi viewers, welcome to our channel. நீங்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ உங்களுடைய எத்தனை கொஷின்ஸ் வந்து நீங்கள் ரைட்டாக எழுதிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இதே சேனலில் நம்ம வந்து ஆன்சர் கீயை நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃபை பற்றின கம்ப்ளீட் ஒரு அனாலிசிஸும் நம்ம இதே சேனலில் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை பார்க்காதவங்களும் நீங்கள் அதை பார்த்துட்டு வந்துடுங்க ஒருக்கா. ப்ளஸ் வந்து ஆன்சர் கீயும் நம்ம இதே சேனல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஓகே இப்போ வந்து இந்த கொடுத்த கொஷினில் வந்து ஆப்ஷன் வந்து உதாரணமாக கொஷின் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அந்த கொஷின் ஒன்றுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ ரைட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஆன்சர் வந்து பி தான் அப்படின்றது உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து நீங்கள் அந்த ஆன்சர் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அதாவது உத்தேச விடைகளை மறுத்து சீரான விடைகளை தெரிவிப்பதற்கான அறிவுரைகள், அதுதான் instruction to challenge the tentative answer keys. இப்போ வந்து நமக்கு வந்து ஆன்சர் கீஸ் வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து இது இல்லை வந்து இது வந்து ஆன்சர் வந்து ஏ கிடையாது, ஆன்சர் வந்து பி தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அது ரைட்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆன்ஸ் மதிப்பெண் கொடுக்கப்படும். ஸோ அதை பற்றின வழிமுறைகளை தான் இங்கே பார்க்க போகிறோம், எப்படி வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணுறது அப்படின்றது தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த கூகுள் பேஜில் வந்து நீங்கள் என்ன அடிக்கணும்னா டிஆர்பி, இப்போ நாங்கள் வந்து சென்னை, ஸோ நாங்கள் டிஆர்பி சென்னைன்னு அடிக்கிறோம். அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன என்ன வரும்னா இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கவர்மெண்டோட அஃபிஷியல் பேஜ் லோட் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரைட் சைடில் இருக்குது இல்லையா, லிஸ்ட் ஆஃப் கரண்ட் நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே ஆன்சர் கீன்னு ஒன்று க்ரீன் கலர் பாக்ஸில் இருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு பேஜ் லோட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் கீழே நீங்கள் அஃபிஷியலான ஆன்சர் கீ லிஸ்ட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து எப்படி வந்து ஆன்சர் கீயை அப்ஜெக்ட் பண்ணுறது அப்படின்றத ப்ரொசீஜர் தான் சொல்ல போகிறோம். ஆனால் இதுக்கு நீங்கள் தெரிஞ்சிருந்திருக்க வேண்டியது என்ன அப்படின்னா registration number, application number, date of birth, எந்த கொஷினுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ அதுக்குண்டான வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த instruction hyphen procedure for objection அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா ரைட் சைடில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணணுமே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். இதை நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஒரு வியூவரில் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பிடிஎஃப். ஸோ இந்த பிடிஎஃப்பில் நம்ம கம்ப்ளீட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா இதை யார் அப்ஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் மட்டுமே அப்ஜெக்ட் பண்ண முடியும். அதாவது கேண்டிடேட்ஸ் யார் எக்ஸாம் எழுதியிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அப்ஜெக்ட் பண்ண முடியும், வேறு யாராலையும் அப்ஜெக்ட் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை அப்ஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்னென்னலாம் இருந்திருக்கணும் அப்படின்னா, நம்ம ஜஸ்ட் now பார்த்தோம் இல்லையா, நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், பதிவெண் அதாவது ரெஜிஸ்டர் நம்பர் தெரிஞ்சிருக்கணும், விண்ணப்ப எண் அப்ளிகேஷன் நம்பர் தெரிஞ்சிருக்கணும், பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் எந்த கொஷினுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது நமக்கு கட்டாயம் தெரிஞ்சிருந்திருக்கணும். ஸோ அதுதான் வந்து இந்த நாலு க்ரீன் கலர் பாக்ஸில் சொல்லக்கூடிய முக்கியமானது. இது நம்ம நாலுமே நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். யார் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதியிருப்பாங்களோ அவங்களுக்கு இது ஹால் டிக்கெட்டில் இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையான விவரங்களை உள்ளீடு செய்தவுடன் தேர்வு செய்த கேள்வி எண்ணுக்கான கேள்வி மற்றும் உத்தேச விடை திரையில் தோன்றும். என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஓகே நம்ம கொஷின் செலக்ட் பண்ணியாச்சு. உதாரணமாக என்ன சொல்லியிருக்கோன்னா, இங்கே வந்து அஞ்சாவது கொஷினுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அஞ்சாவது கொஷினுக்கு வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ என்னென்னா, இந்தியாவின் முதல் முழு கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆப்ஷன் பி எர்ணாகுளம் கேரளா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்க, அஃபிஷியலாக வெப்சைட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இல்லை ஆப்ஷன் வந்து டி தான் ஆப்ஷன், காஞ்சிபுரம் தமிழ்நாடு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது நம்ம நினைக்கிறோம் கிடையாது, நம்மக்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதை அப்ஜெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே என்ன பண்ணணும்னா இந்த கொஷின் வந்துடும். ஸோ இந்த கொஷின் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் வந்து டின்னு சொல்லணும். இங்கே நம்ம டியை செலக்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே பார்த்துருந்தோம் இல்லையா, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஆப்ஷன் பி சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சாவது கொஷினுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம இங்கே என்ன சொல்லுறோம், ஆல்ரெடி ஆன்சர் பின்னு இருக்குது, நம்ம இங்கே டின்னு சொல்லிடுவோம். ஸோ டின்னு சொன்ன உடனே நம்ம வந்து இங்கே ரிமார்க் சொல்லணும். இந்த ரிமார்க்கில் நம்ம டேட்டா ஃபில்லப் பண்ணணும். அதில் என்னென்னலாம் ஃபில்லப் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, பின்னர் நீங்கள் குறிப்பிட்ட விடைக்கான விடை விடைகளுக்கான ஆதாரமாக இருக்கும் புத்தகத்தின் விவரங்களை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். என்னென்னா, நம்ம ஒரு ஏதாவது ஒரு இடத்துல படிச்சிருப்போம். இப்போ உதாரணமாக நம்ம இந்த டென்த்தில் படிச்சிருக்கோம், டென்த்து புக்கில் இருக்குது, லெவன்த்து புக்கில் இருக்குது, டுவெல்த்து புக்கில் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும், அந்த புக்கு தெரியும். ஸோ புத்தகத்தின் தலைப்பு, டைட்டில் ஆஃப் the book, அந்த புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்றத நம்ம சொல்லணும். பதிப்பாளரின் பெயர், நேம் ஆஃப் the publisher. அடுத்து பார்த்தீங்கன்னா இயர் ஆஃப் the பப்ளிஷன், அந்த புத்தகம் எந்த வருடம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து பதிப்பு எண், அந்த புத்தகத்தோட எடிஷன் நம்பர், பேஜ் நம்பர், எந்த பேஜில் அந்த கொஷின் இருக்குது, ரைட் அண்ட் ஆன்சரோட இருக்குன்றதையும் நம்ம வந்து இதை எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம கட்டாயம் சொல்லணும். மேற்கூறிய விவரங்கள் இல்லாத கோரிக்கைகள் கட்டாயம் பரிசீலிக்கப்பட மாட்டாது. ஸோ நம்ம வந்து இதை எதையாவது மிஸ் பண்ணியிருந்தோன்னா அது அப்ஜெக்ஷனில் எடுத்துக்கவே மாட்டாங்க, அது இமீடியட்டாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த டேட்டாவில் எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கேன் காப்பி கொடுக்கணும். அதாவது ஒரு ஸ்கேன் பண்ணி அதை பிடிஎஃபை கன்வெர்ட் பண்ணி அந்த பிடிஎஃபோட சைஸ் வந்து ரெண்டு எம்பிக்கு கீழே தான் இருக்கணும். அதை நம்ம அட்டாச் பண்ணணும். அதுதான் அவங்க சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்கன்னா, பின்னர் நீங்கள் குறிப்பிட்ட விடைக்கான இல்லை விடைகளுக்கான ஆதாரமாக இருக்கும் புத்தகத்தின் பக்கங்களை ஸ்கேன் செய்து பிடிஎஃப் கோப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இக்கோப்பு அதிகபட்சமாக இரண்டு எம்பி அளவுக்குள் தான் இருக்க வேண்டும். ஸோ ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அதுதான் இங்கே இம்பார்ட்டண்ட். ஸோ அதை முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், சப்மிட் பண்ணிடுவோம். சப்மிட் பண்ணோன்னே நமக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு ரிசிப்ட் மாதிரி ஒன்று வரும்னு வச்சுக்கோங்க, ஒப்புகை சீட்டு ஒன்று வரும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமானது என்னன்றதை இங்கே பாருங்கள். மற்ற அறிவுரைகள் என்ன அப்படின்னா, ஒருத்தர் எத்தனை விடைகளை வேண்டுமானாலும் மறுக்கலாம். அதாவது இப்போ என்கிட்ட அஞ்சுமே தப்பு, இப்போ வந்து இப்போ வந்திருக்க அஃபிஷியல் ஆன்சர் கீழே வந்து இரநூறு இருக்குதா, இரநூறுல அஞ்சு வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம அஞ்சையுமே ஒரு ஒரு ஆளால் ஏக எல்லா ஏகப்பட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட கொஷினை கூட நம்மளால் அப்ஜெக்ட் பண்ண முடியும். ஸோ அதை தான் சொல்ல வராங்க. அடுத்து வந்து நம்ம வந்து கையால் ஒரு ப்ரூஃப் யாராவது எழுதியிருப்பாங்க. இப்போ சில சமயம் பார்த்திங்கன்னா நோட்ஸ் இருக்கும். ஸோ எங்கேயா நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்போம், அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது. அதுக்கு வந்து ப்ராப்பரான நம்ம மேலே சொல்லியிருந்தாங்க இல்லையா, பேஜு, பப்ளிஷர், இயரு, அந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரூஃப் வேணும். அந்த ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதை தான் அங்கே சொல்ல வராங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு எப்படி அப்ஜெக்ட் பண்ணக்கூடியன்ற ஒரு வீடியோ. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பின்னாடி வந்தாச்சு. பின்னாடி வந்து இங்கனக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெஜிஸ்டர் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு, அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு, டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிட்டு, எந்த கொஷின் நம்ம அப்ஜெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த இது வந்துடும், கொஷின்ஸ் வந்து லிஸ்ட் ஆகும், ஒன் டு டூ ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். ஸோ அந்த கொஷின் நம்ம செலக்ட் பண்ண உடனே கீழே வந்து ஆப்ஷன்ஸ் வந்து செல லிஸ்ட் ஆகும். அந்த ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ப்ரூஃபையும் ஸ்கேன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்கேன் பண்ணிட்டு சப்மிட், இந்த சப்மிட் பட்டன் இருக்கு இல்லையா, இப்போ நான் கொடுக்குறேன், இது ஒர்க் ஆகாது, ஏன்னா நம்ம எதுவுமே என்ட்ரு பண்ணல. நீங்கள் எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணும் பட்சத்தில் இந்த சப்மிட் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பரிசீலிக்கப்படும். அப்படி பரிசீலித்து ஆமாம் நிஜமாவே வந்து அஃபிஷியல் கீழே வந்து அது கரெக்டான ஆன்சர் கிடையாது, ஸோ இப்போ நம்ம சொன்னதான் கரெக்டான ஆன்சர் அப்படின்ற இருக்கும் பட்சத்தில் நமக்கு மதிப்பெண் கொடுக்கப்படும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஷினுக்கு நம்ம அப்ஜெக்ட் பண்ணி கரெக்டான ஆன்சரை நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற யாராவது வந்து நிஜமாகவே வந்து உங்ககிட்ட ஒரு அப்ஜெக்ஷன் ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஒரு வழியில் நீங்கள் அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அப்போனா தான் அது மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் கொஞ்சம் மார்க் வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.